என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன நிகழ்ச்சி சொல்றேன். திருவண்ணாமலையில் வாழ்ந்த ஒரு பெரிய மகான் யோகி ராம் சுரத்குமார் விசிறி சுவாமிகள்னு சொல்லுவோம். அவர் எப்பவும் பக்தர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை கொண்டு வந்து அவர்கிட்ட சொல்லும் பொழுதோ, இல்லை இவருக்கே இவருடைய வாழ்க்கையிலேயே ஏதாவது பிரச்சனைகளை யாராவது கிரியேட் பண்ண முயற்சி பண்ணும் பொழுதும் ஒரு குழந்தை மாதிரியான ஆனந்தமயமான சிரிப்பும், means all these are drama, இது அத்தனையும் ஒரு நாடகம், கூத்து, ஒரு அது மாதிரியான ஒரு நோக்கத்தோடு ஒரு பார்வையோடு சிரிப்பார். அந்த நடவடிக்கை எனக்குள்ள ஏதோ சின்ன வயசுலயே ஆழமா பதிஞ்சிருச்சு. மிக ரொம்ப சிறிய வயதிலிருந்து அவரை பார்த்தே வளர்ந்தேன். பல காலங்களில் அவருடைய திருவடியில் அமர்வதற்கான வாய்ப்பும் கிடைத்தது. அது ஆழமா எனக்குள்ள பதிஞ்சதுனால இன்னமும் எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த ரெஸ்பான்ஸ் மெக்கானிசம் ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவ் ஆகி கூத்து, அதுக்கு பிறகு தானாவே எந்தெந்த சூழல் எப்படி எப்படி நாம ஹேண்டில் பண்ணணுமோ அந்த ரெஸ்பான்ஸ் மெக்கானிசம் ரொம்ப இனிமையா வெளிப்பட்டு அது தன்னுடைய பணியை செய்யும். எதற்கும் நடுங்காத, பதட்டப்படாத நிலை, தன்னிலை தாழாத, தன்னிலை தவறாத நிலை நமக்குள்ள வர்றதுக்கு இந்த சரியான வார்த்தைகள் நம்முடைய ரெஸ்பான்ஸ் மெக்கானிசத்துக்குள்ள எம்பெட் ஆகிறது, அதுக்குள்ள பதிக்கப்படுவது மிகவும் முக்கியமான நன்மை தரக்கூடிய விஷயம். தன்னிலை தாழாமையும் தாழ்ந்தக்கால் உயிர் வாழாமையும் மானம் எனப்படுங்கிறது. நீங்க மேம்போக்கான பொருள் பார்த்தீங்கன்னா ஏதோ மற்றவர்கள் உங்களை பற்றி வைத்திருக்கும் கருத்தை சார்ந்துதான் அந்த தன்னிலை அப்படிங்கிற வார்த்தைக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. கிடையாது. மற்றவர்கள் உங்களை பற்றி வைத்திருக்கும் கருத்து தாழ்ந்தால் நீங்கள் தன்னிலை தாழ்ந்ததாகவும், மற்றவர்கள் உங்களை பற்றி வைத்திருக்கும் கருத்து உயர்ந்தால் நீங்கள் தன்னிலை உயர்ந்தவர்களாகவும் சொல்லப்படும் பொருள் தவறு. உங்களுடைய ரெஸ்பான்ஸ் மெக்கானிசம் கொலாப்ஸ் ஆகாம உங்களை ஃபெயிலியர் ஆக்குற மாதிரி தோல்வியடைய செய்கின்ற முடிவுகளை எடுக்காமல் ஸ்திரமாக இருக்குமானால் அதுதான் தன்னிலை தாழாமை. உங்க ரெஸ்பான்ஸ் மெக்கானிசம் கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னா அதுதான் தன்னிலை தாழ்தல்.
தன்னிலை தாழ்தல்ன்றது மற்றவர்கள் நம்மை பற்றி வைத்திருக்கும் கருத்து சார்ந்ததல்ல. நாம் நம் வாழ்க்கையையும் நம்மை பற்றியும், நம்முடைய ஜீவனை பற்றி, நம்முடைய உயிரை பற்றி, இந்த உலகம் ஜெகத்தை பற்றி, இதற்கெல்லாம் மூலமாக இருக்கும் பரம்பொருள் ஈசனை பற்றி வைத்திருக்கின்ற கருத்துக்கள், அதன் ஸ்திரத்தன்மை, அதிலிருந்து வழுவாது முடிவுகள் எடுத்தல், இதுதான் தன்னிலை. இந்த தன்னிலை தாழாது இருப்பதே மானம். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். மானமும் அவமானமும் மாற்றார் நம்மை பற்றி வைத்திருக்கும் கருத்து சார்ந்து அல்ல. கொஞ்சம் எளிமையா யோசிச்சு பாருங்கய்யா. அவங்கெல்லாம் உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. நீங்க அவங்கள பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு அவங்க கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதுதான் உண்மைங்கய்யா, அதுதான் உண்மை. நீங்க யார் யாரெல்லாம் உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்களோன்னு நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் நீங்க அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்களோன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இதை புரிந்து கொண்டவன் தன்னிலை தாழாமல் சரியான மானத்தோடு வாழ முடியும்.
If you found this video entertaining, entraining and enlightening,
Take a moment to like, share, and subscribe.
And don't forget to hit the bell icon.
Thank you so much for tuning in.